இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். இது அப்படியே கல்யாண வீடுகளில் செய்கிறது போலவே இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு எட்டு துண்டு பிரெட்டு எடுத்திருக்கேன். இது ஓரங்களை கட் பண்ண தேவையில்லை, இதை அப்படியே செய்துக்கலாம். இதை சின்ன சின்னதாக பிச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். ட்ரையான மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. எண்ணெயில் பொரிச்சிட்டு கூட நம்ம செய்யலாம். ப்ரெட்டு வந்து அதிகமாக எண்ணெய் இழுக்கும். அப்படி செய்யும்போது திகட்டுறது போல் இருக்கும். ஆனால் இப்படி செய்யும்போது திகட்டவே திகட்டாது. இப்போது இது போல் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ஸ்வீட் ஆறுனதுக்கப்புறம் கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடானதும் வறுத்து எடுக்கிறதுக்கு முந்திரி திராட்சை இது போல் உடச்சிட்டு வச்சுருக்கேன். அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கணும். இப்போது முந்திரி நல்லா வறுபட்டுடுச்சு. திராட்சையும் நல்லா பலூன் போல் உப்பி வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதே நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இதை வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கக்கூடாது. மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கணும். ப்ரெட்டு நல்லா வறுப்பட்டு நல்லா உதிரி உதிரியாகவும் ப்ரௌன் கலராகவும் இருக்கும். அது வரைக்கும் இதை வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ப்ரெட்டு நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போது வறுத்த ப்ரெட்டை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்தது போல் சர்க்கரை கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இது இனிப்பை அதிகப்படுத்தி காமிக்கும். இது சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போது சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. இதை சேர்த்துட்டு கலந்து விடும் போதே சீக்கிரமே கெட்டிப்பட்டு வந்துடும். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போது நல்லாவே கெட்டியாகி வந்துருச்சு. நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். இது கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டால் போதும். இது செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. ரொம்ப சீக்கிரமே செய்து முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான Bread Halwa தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே கல்யாண வீடுகளில் இருக்கிறது போலவே இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அதே டேஸ்ட்டில் இருக்குது. Bread Halwa பிடிக்கும்னா நம்ம வீட்லேயே இனிமேல் ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.